இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ லைனிங் ப்ளவுஸும் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன். இது லைனிங் லைனிங்கை நம்ம வந்து இன்ச்சி டேப் இல்லாத இப்போ நான் கட் பண்ண போகிறேன், ஈஸியாக புரியறதுக்கு. பின்னாடி பேக் ஓப்பன், பேக்கை நான் கட் பண்ண போகிறேன். இப்போது பின்னாடி கழுத்து, அப்புறம் உயரம் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் கழுத்துக்கும் இன்ச்சி டேப் யூஸ் பண்ண போகிறேன். மூணே தாட்டி தான் யூஸ் பண்ணுவேன். அங்கே பாருங்கள், கழுத்துக்கு ரெண்டரை, மூணு, அஞ்சு ஆம்கோல், அந்த சைடு அஞ்சு. நான் வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாகவும் தனித்தனியாக கட் பண்ணுறேன். கழுத்து அஞ்சு கட் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து கழுத்தோட அந்த பின்னாடி மார்க் பண்ணல பேக்கு, அதுக்கு கழுத்து இப்போ நான் கட் பண்ண போகிறேன். பின்னாடி கழுத்து கட் பண்ணிக்கின்னு ஷோல்ட்ரு அப்படியே. இப்போது ஆம்கோல், இது பின்ன லைனிங் பேக்கு, இதை நம்ம கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கின்னு இப்போ முன்ன கொக்கி சைடு வருதுல்ல, அது பின்னாடி சேப் சேப்பு சைடு அதே ஆம்கோல் கட் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து முன்ன அது எப்படி பட்டிக்கு முன்ன இருக்குது மேலே இருக்குதுல்ல, நம்ம சேப் பிடிக்கிறோமா அந்த இடம். இப்போ அந்த கழுத்துக்கும் அந்த சேப்பும் கரெக்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கின்னு அதை உயரம் பார்த்தாலே போதும், நம்மளுக்கு ஈஸியாக புரியும். கட் பண்ணிட்டேன்னா இதை பின்னாடி தைக்கிற இடம் இதை வந்து அப்படியே நம்ம ஓப்பனோட கட் பண்ணிவிடுவேன். கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ பட்டி கட் பண்ணணும். இதை சரி பண்ணிவிட்டு இப்போ கொக்கி சைடு அது கரெக்டாக கழுத்துங்களை கரெக்டாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும் முன்ன. இப்போது பட்டி பட்டிங்க லைனிங்லேயே ஏற்றணும், ஏன்னா வேறு துணி கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. கட் பண்ணிட்டேன்னா இப்போது ரெண்டு லைனிங்க்கும் ரெண்டு கொடுத்தா தான் அழகாக இருக்கும் பட்டி. இப்போ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம துணியை கட் பண்ணணும். நம்ம ப்ளவுஸ் லைனிங் தானே இப்போ நம்ம கட் பண்ணோம். இப்போ மேலே ப்ளவுஸ் இப்போ ஃபஸ்ட்டு கை கட் பண்ண போகிறேன். இது ஷார்ட் கை, ஏன்னா அந்த பூ அது முட்டை இருக்குதுல்ல, ஷார்ட் கை.
ஏன்னா சின்ன கை இருந்தால் கூட அந்த இது போயிடும், அந்த எம்ப்ராய்டிங் எல்லாம். அதனால் ஷார்ட் கை வச்சா தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. இப்போ கை போட்டு அப்படியே மடிக்கிறதுக்கு எல்லாம் கட் பண்ணிக்கணும். அப்படியே இந்த பாருங்க, கீழே மடிக்கிறதுக்கு இது வந்து அந்த டிசைனுக்கு ஃபுல்லாகவே இப்போ கட் பண்ணலாம். இப்போ கையை அந்த சைடு இந்த சைடுக்கு ஒரு சைடு கட் பண்ணாலே நம்மளுக்கு கரெக்டாக ரெண்டு கை வந்துடும். வந்துச்சா? அடுத்தது இது பின்னாடி பேக்கு பேக் கட் பண்ணுற பாருங்க. நம்ம எவ்வளோ லைனிங் அதுக்கு இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நான் வந்து பேக்கு வந்து கரெக்டாக பண்ணிட்டா மீதி இருக்குது நம்ம டிசைனு இல்லை பட்டிக்கு இப்படி கொடுக்கலாம். ஐயோ வியாபாரம். இப்போ பின்னாடி பின்னாடி இது கழுத்து ஆம்கோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அதையே போட்டு வெட்டினா தான் நம்மள அழகாக துணியை வந்து கையில் கரெக்டாக வச்சுட்டு கையில் பிடிச்சிக்கணும். ஏன்னா கொஞ்சம் நழுவிச்சுன்னா நம்மளால் தைக்க முடியாது. கரெக்டாக பார்த்துக்கணும். இது ஆம்கோல் பின்னாடி கட் பண்ணிட்டேன்னா இப்போ கை பேக் கட் பண்ணி இப்போ முன்ன சேஃப் சைடு அதுக்கூட நான் எப்படி போட்டு கட் பண்ணுறேன் பாருங்கள். துணி மிச்சமாக்கிறதுக்காக அவர் முன்ன வந்து அந்த மேலே மேலே வச்சு கட் பண்ணால் நம்மளுக்கு பட்டிக்கு கீழே மீதி இருக்குது ஒரு டிசைன் எல்லாம் கொடுக்கலாம். கட் பண்ணுறேன் பாருங்க. இது ஆம்கோல் சேஃப் சைடு. இப்போ நம்மளுக்கு ஈஸியாகவே புரியும் இது பார்த்தாலே. கரெக்ட் ஆயிடுச்சா? இது பட்டி.
பட்டிங்க பட்டி கட் பண்ணிவிட்டு அதுலேயே கொஞ்சம் மீதி இருக்குது, டிசைன் கொடுக்க போகிறேன் நான். என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்கள், டிசைன் ப்ளவுஸு. இது பட்டி. இந்த கொஞ்சம் இதில் கூட நான் டிசைன் கொடுப்பேன். பின்னாடி கழுத்துக்கு இந்த டிசைன். இது தைச்சிட்டு நான் போடுறேன் பாருங்கள் அந்த ஜாக்கெட்டை.
அடுத்த வீடியோவில் நான் தைக்கிறதும் போடுறேன். Please Subscribe பண்ணுங்கள்.